என் செல்ல குழந்தையே, இன்று இந்த தாயானவள் ஒருவரினுடைய புகைப்படத்தை உனக்கு காண்பிக்கின்றேன். இவர் யார் என்று இவரின் பெயரை நீ சரியாகச் சொல்லிவிட்டால் இந்த வராகி உனக்கு மிகப்பெரிய வரம் ஒன்றை கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைத்திராத ஒரு பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கின்றது. அவ்வளவு எளிதில் யார் வாழ்க்கையிலும் நடந்திராத ஒரு விஷயம் உனக்கு நடந்திருக்கின்றது. என் குழந்தை, நீ என்னவென்றும் ஏதுவென்றும் புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்குமான உண்மைகளை நீ நிறைவாக தெரிந்து கொண்டு உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை நீ எப்பொழுதும் உன் வசமாக்கிக் கொண்டு உனக்கான நம்பிக்கையை நீ உறுதியாக பெறக்கூடிய நேரம். அம்மா ஒரு விஷயத்தை சொன்னால் அதை காரணமில்லாமல் உன்னிடத்தில் சொல்ல மாட்டேன் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நான் நடத்த வேண்டும் என்று முடிவெடுத்து விட்ட பிறகு அதை யார் நினைத்தாலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. நான் எவ்வளவோ விஷயங்களை உன் கண் முன்னால் நடத்தி இருக்கின்ற நேரங்களில் என் குழந்தை எதையுமே நீ இந்த வாழ்க்கையில் பெரிதுபடுத்தி கொள்ளாமல், எதற்கும் அதிகமாக அலட்டிக் கொள்ளாமல், நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மட்டும் நீ மனதிற்குள் ஏற்றுக்கொண்டும் தீய விஷயங்களை பெரிதாக கண்டுகொள்ளாமலும் நீ செல்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையானது உனக்கான அதிசயத்தை நடத்தாமல் செல்லுமா? என் பிள்ளையே, இங்கு எதையுமே நாம் சர்வசாதாரணமாக எடுத்துக்கொள்ளும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டிய அத்தனை உண்மைகளையும் நிறைவாக எடுத்துச் சொல்லிவிடும். நீ கலங்கி நிற்கின்ற நேரங்களில் உனக்கான நன்மைகள் உனக்கு கிடைக்கும். நீ வருத்தப்படும் பொழுதெல்லாம் உனக்கு ஆறுதலுக்கு உன் கண்ணீரை துடைக்க ஒரு கை வரும். அந்த நேரம் தெய்வம் உன் அருகில் நிற்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னோடு எப்பொழுதும் உன் தாயானவள் நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் நீ எப்பொழுதுமே நமக்கு வரக்கூடிய சந்தோஷங்களை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள துணிந்து விட்டாயானால் எதிர்வரக்கூடிய நாட்கள் உனக்கு கொடுக்கக்கூடிய அதிசயங்கள் அத்தனையும் உனக்கு என்னவென்று சரியாக தெரிந்துவிடும். எதுவெல்லாமோ நமக்கு இந்த வாழ்க்கையில் நடந்து விட்டது என்று சொல்லி வருந்தாமல் இனி நடக்கக்கூடிய நன்மைகளை நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். ஏனென்றால் உனக்கு இந்த வராகி துணை இருக்கிறேன் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் நடத்திவிட நான் உறுதுணையாக இருக்கிறேன் அல்லவா? உன்னை சுற்றி என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ எப்பொழுதும் யோசிக்கும் பொழுதெல்லாம் அதில் உனக்கான சரியான விஷயங்களை நான் கொண்டு வந்து தருகிறேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, நீ எதற்காகவும் வருந்தி நிற்பது நியாயமாகுமா? என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அந்த இடத்தில் முன்னின்று உன்னை வழிநடத்த நான் வருவேன் என்பதனை நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்காதே. எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உன்னை காயப்படுத்தியதற்கெல்லாம் சரியான பலன்களை நீ பெறப்போகிறாய் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்படியெல்லாமோ இந்த வாழ்க்கை உனக்கு எதுவெல்லாமோ தந்துவிட்டு செல்லும் பொழுதெல்லாம் அந்த நொடியில் உனக்கு வேண்டிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக பெற வேண்டி எடுத்து வைக்கின்ற அடிகளில் உனக்காக இந்த வராகி மலர்களை தூவி வைத்திருக்கிறேன் என்பதனை மறக்காதே. என் குழந்தையே, இன்னல்களும் இடைஞ்சல்களும் இடர்களும் உனக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காக நான் பல வழிகளில் உன்னை சுற்றி உனக்கான நல்ல விஷயங்களை தந்து கொண்டிருக்கும் பொழுது என் பிள்ளை எதையுமே நினைத்து நீ வருந்தி கொண்டிருக்க கூடாது. என் குழந்தையே, எப்பொழுதுமே உனக்காக நான் வருகிறேன் என்றால் நிச்சயமாக அந்த இடத்தில் நீ உனக்கு நடக்கக்கூடிய உண்மைகளுக்கு கட்டுப்பட்டு இருக்க வேண்டும். ஏனென்றால் எதை எதுவெல்லாமோ உனக்கு துன்பங்களை தந்த பொழுது என் பிள்ளை, இனிமேலும் நீ தேவையில்லாத எண்ணம் கொண்டு ஒரு விஷயத்தை எதிர்கொள்ள நினைத்து விட்டால் இனி நடக்கின்ற நல்ல விஷயங்கள் அத்தனையும் உனக்கு எதிர்மறையாக சென்றுவிடும். அப்பேற்பட்ட ஒரு நிலை உனக்கு வந்துவிடக்கூடாது. அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை உனக்கு ஒருபோதும் வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் நான் நிச்சயமாக உன்னை தேடி வருகின்றேன். என் பிள்ளைக்கு இதையெல்லாம் எடுத்துச் சொல்லிவிட வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். என் குழந்தையினுடைய மனதில் இருக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் சரியான முடிவினை கொடுக்க வேண்டும் என்று நான் எண்ணுகின்றேன். என் குழந்தையே, என்ன நடந்தது ஏது நடந்தது என்று எல்லாம் நினைத்து இனியும் நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நான் சொல்கின்றபடி இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயத்தை நடத்தட்டும். நீ முடிந்ததாக எண்ணிய விஷயங்களை எல்லாம் மீண்டும் உனக்கு நான் சரியாக நடத்தி கொடுக்க நினைக்கின்றேன். இனிமேலும் என் குழந்தை, யாரும் எதையும் நம் வாழ்க்கையில் செய்வார்களோ மாட்டார்களோ என்று சொல்லி நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. இந்த வராகி நான் இருக்கும் வரை இனி எதற்கும் என் பிள்ளை நீ கலங்க வேண்டாம். இனி எந்த நிலையிலும் உனக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒருவரின் புகைப்படத்தை தான் நான் கொண்டு வந்திருக்கின்றேன். இவரை கண்டதும் இவரின் பெயரை உன்னால் சொல்ல முடிகிறது என்றால் உன்னுடைய மனது ஒருநிலைப்பட்டிருக்கிறது என்ற அர்த்தம். உன்னுடைய மனது எல்லா சூழ்நிலையிலும் எல்லா விஷயங்களையும் ஏற்றுக்கொள்ள தயாராகிவிட்டது என்ற அர்த்தம். என் குழந்தையே, இதுவரையிலும் நீ பட்ட சில துன்பங்கள் உன்னை வேதனைப்படுத்திய பொழுது நீ அந்த இடத்திலிருந்து மீண்டு வர முடியாமல் தவித்து நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? அப்பொழுதெல்லாம் ஏதோ ஒரு அதிசயம் நடந்தது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய அளவிலான நன்மைகள் எல்லாம் நடந்தது. அதை நீ உணர்ந்தாயா? உன்னை சுற்றி எத்தனையோ சந்தோஷங்கள் உனக்கு கிடைத்தது. அதை நீ உணர்ந்தாயா? துன்பங்களை உணர்கின்ற நமக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற சந்தோஷங்களையும் உணர்கின்ற பக்குவம் வேண்டும். எல்லாமும் என்னவென்று நாம் தெரிந்து கொள்கின்ற ஒரு சூழ்நிலை நமக்கு வேண்டும். இனிமேலும் எந்த இடத்திலும் என் பிள்ளை வருந்தி விடாமல், எந்த சூழ்நிலையிலும் நீ நிச்சயமாக கவலைப்படாமல் இருக்க வேண்டும். ஏனென்றால் நான் இப்பொழுது காண்பிக்கக்கூடிய இவரினுடைய புகைப்படம் இவர் யார் என்று தெரிந்தால் இதைவிடவா ஒருவர் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய உதவியை செய்துவிடப் போகிறார் என்று நீ நினைப்பாய். அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் நின்று உனக்கான மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒருவர் அல்லவா? இது நாள் வரையிலும் உனக்கு இந்த வாழ்க்கையின் பல சந்தோஷங்களை நிறைவுபடுத்தி கொடுத்து கொண்டிருக்கின்ற இவர்களை நீ ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. உன்னை சுற்றி என்ன நடந்திருக்கின்றது, உன்னை சூழ்ந்து இந்த வாழ்க்கை என்னென்ன விஷயங்களை எல்லாம் தந்திருக்கின்றது என்பது எல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் இனி உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் அத்தனையையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். உனக்கு வரக்கூடிய அத்தனை விஷயங்களும் உன்னை நல்வழிப்படுத்த வேண்டிய காலகட்டம். என் குழந்தையை, நாமாக ஒரு விஷயத்தை யோசித்து நமக்காக ஒரு முடிவுகளை எடுக்கும் பொழுது வேண்டும் என்றே நம்முடைய இந்த முடிவுகளை எல்லாம் வெளியே தள்ளி நம்மை காயப்படுத்தும்படி இந்த மனிதர்கள் நம்மை மிகுந்த வேதனைக்கு ஆளாக்கி நிறுத்துவார்கள். என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, உனக்கு வேண்டிய உண்மைகளை எல்லாம் நீ நிச்சயமாக என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் வந்துவிட்டது. இனி நடந்து முடிந்த விஷயங்களுக்கெல்லாம் நிச்சயமாக உன்னை நீ நல்வழிப்படுத்த வேண்டிய கால நேரம். இனிமேல் என்ன நடந்தாலும் அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு என் பிள்ளை எப்பொழுதும் நீ சரியானபடி உன்னுடைய வெற்றியை நீ பயணிக்க வேண்டிய கால நேரம். உன் தாயானவள் சொன்னது போல நான் காண்பித்த இவரின் புகைப்படத்தை இப்பொழுது கண்கூடாக கண்டுவிடு. என் குழந்தையே, இவரை யாரென்று கண்டு கொண்டாயா? சட்டென்று இவரின் பெயர் உன் மனதிற்குள் நினைவில் வந்துவிட்டதா? இவர் யார் என்ற உன்னுடைய சிந்தனைக்கு நிச்சயமாக நான் சரியான பதிலை தருகின்றேன். கால பைரவரினுடைய புகைப்படத்தை உனக்கு நான் காண்பித்திருக்கின்றேன் அல்லவா? கால பைரவரை என் பிள்ளை நீ சரியாக உணரும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதனை நிச்சயமாக நீ சரியாக தெரிந்து கொள்வாய்.
எப்பொழுதும் போல என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று உணரும் பொழுது உனக்கு என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அவை அத்தனையிலும் உனக்கான நம்பிக்கைகள் அத்தனையும் உனக்கே உனக்கான மாற்றங்களை உறுதியாக கொண்டு வந்து கொடுக்கும் அல்லவா? இது நாள் வரையிலும் என் பிள்ளை பட்ட கஷ்டங்கள் போதும். இது நாள் வரையிலும் என் பிள்ளை பட்ட வேதனைகள் போதும். இனி உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று சொல்லி என் குழந்தை நீ எண்ணி வருந்திக் கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள். உன்னை சூழ்ந்து வரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ கவனமாக கேட்டு தெரிந்து நடந்து கொள். நமக்காக நம் வாழ்க்கை என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு எப்பொழுதும் உனக்கான வெற்றியை நீ உறுதியாக பெறுவதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லை கடந்த மகிழ்ச்சியை இந்த வராகி உனக்கு தரும் பொழுது கால பைரவர் அங்கே என்ன செய்ய போகிறார் என்று யோசிக்கிறாயா? இவரினுடைய புகைப்படத்தை கண்டு நாம் என்ன செய்ய போகிறோம் என்று யோசிக்கிறாயா? உனக்குள் தைரியத்தையும் உன்னுடைய எதிர்காலத்தையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி விடுவார். என் பிள்ளையே, எப்பொழுதுமே நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோமே தவிர அதற்காக நாம் என்னென்ன முயற்சிகளை எல்லாம் எடுக்கிறோம் என்று ஒருபோதும் சிந்திப்பதில்லை. நாம் எடுக்கின்ற முயற்சிகள் நமக்கு தெய்வத்தின் அருகில் நம்மை கொண்டு போய் சேர்க்கும் என்பதுதான் உண்மை. நாம் எடுக்கின்ற முயற்சிகள்தான் நமக்கு தெய்வத்தினுடைய அருளை பெற்று கொடுக்கும். எந்த நொடியிலும் நான் உன்னோடு இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் நான் உனக்கு சொல்லக்கூடிய சில விஷயங்களை நீ கவனமாக தெரிந்து கொள். என் பிள்ளையே, இப்பொழுது உனக்கு நான் காண்பித்திருக்கின்ற இந்த புகைப்படமானது கால பைரவரினுடைய கோபமான ரூபத்தை உனக்கு வெளிப்படுத்துகின்றது. அப்படியானால் உன்னுடைய வாழ்க்கையில் இவர் கோபமாக நின்று உன்னை சூழ்ந்து வருகின்ற பல தீய விஷயங்களை உன் வாழ்க்கையில் இருந்து விரட்டி அடிக்கப் போகிறார் என்பதுதானே அர்த்தம். இந்த ரூபத்தில் அவ்வளவு எளிதில் எல்லோராலும் இவரை கண்டுவிட முடியாது. உனக்கு நான் இந்த ஒரு விஷயத்தை நடத்தி இருக்கிறேன் என்றால் நிச்சயமாக இனி உன்னுடைய வாழ்க்கையில் தீமைகள் இல்லாத ஒரு நிலையை உனக்கு கொடுக்க வேண்டும் என்றும், இந்த சூழ்நிலையில் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் நீ பட்ட அவமானங்களுக்கும் சேர்த்து வைத்த ஒரு மகிழ்ச்சி உன்னுடைய துரோகியிடமோ உன்னுடைய எதிரியிடம் இருந்தோ உனக்கு ஏற்பட்ட பல சோதனைகளுக்கான வெற்றியும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே.
என் பிள்ளையே, அம்மா சொல்வது போலத்தான் எல்லோருக்கும் எளிதில் நடக்காத ஒரு விஷயத்தை நான் உன் வாழ்க்கையாக மாற்றிக் கொடுக்க முடிவு செய்வதற்கெல்லாம் ஒரே காரணம்தான். என் பிள்ளையே, உனக்கென்று உதவி செய்திட யாரும் முன்வருவதில்லை என்பதனை நான் கண்டு கொண்டேன். உனக்கு ஒரு பிரச்சனை என்ற ஒன்று சொல்லும் பொழுது அதற்காக உனக்கு முன்னின்று உதவி செய்ய இங்கு யாரும் இல்லை என்பதனை நான் நிச்சயமாக தெரிந்து கொண்டேன். எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் உனக்கு மிகுதியான மாற்றங்களை கொடுக்கும்படி இங்கு யாரும் இல்லாத நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை நான் உறுதியாக கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து கலங்காதே. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் எண்ணி நீ சந்தோஷப்படு. இந்த தாயானவள் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரங்களை நீ எப்பொழுதும் என்னவென்று தெளிவாக தெரிந்து கொள். உன்னை அரவணைக்க நான் இருக்கிறேன். உனக்கு ஒரு கஷ்டம், ஒரு எதிரி, ஒரு துரோகம் என்று வரும்பொழுது அந்த இடத்தில் அவர்களை அழிக்க நான் இது போன்ற தெய்வங்களை ஆக்ரோஷமாக உன் வாழ்க்கையில் அனுப்பி அதையெல்லாம் உனக்கு சரி செய்து தருவேன் என்பதனை என் குழந்தை நீ மறந்து விடாதே. யாரும் எதையும் நினைத்து விட்டு செல்லலாம். யாரும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் உனக்கு செய்துவிட்டு செல்லலாம் என்று எண்ணி விடுகின்றார்கள். ஆனால் அதுவெல்லாம் சாதாரணமான காரியமா? அவ்வளவு எளிதில் நடக்கக்கூடிய விஷயமா? ஒரு தெய்வம் அதற்கு அனுமதி கொடுக்குமா என்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு முறை நீ சிந்தித்து பார்த்தால் நிச்சயமாக ஒவ்வொரு நொடியிலும் இந்த வாழ்க்கையை நீ உணர்ந்து விடுவாய். ஒவ்வொரு நொடியிலும் இந்த வாழ்க்கையை பற்றிய தெளிவும் உனக்கு கிடைத்துவிடும். நமக்கென இருக்கின்ற தெய்வங்களின் மீது நம்பிக்கை கொண்டு நாம் ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைத்து விட்டோமானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை நமக்கு மிகப்பெரிய வரத்தை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அதுபோலத்தான் இன்று கால பைரவரை நீ கண்டதும் அவரை யார் என்று தெரிந்திருந்தாயானால் அவரினுடைய ஆக்ரோஷமான அந்த முகம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக தீமைகளை எல்லாம் அடித்து விரட்டும் என்பதனை நீ புரிந்திருப்பாயானால் இந்நேரம் உன் செவிகளுக்கு ஒரு நல்ல செய்தி வந்திருக்கும். அப்படி இல்லையா, நான் உணரவில்லை தாயே, எனக்கு நல்லது நடக்காதா என்று நீ எண்ணி விடாதே. நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது என்பதையும் உனக்கு உணர்த்துவதற்குத்தான் நான் இன்று இந்த புகைப்படத்தை உன் முன்னால் காண்பித்திருக்கின்றேன். பார்த்து விட்டாய், யாரென்று தெரிந்து கொண்டாய். இனி கலங்காதே, உனக்கு நல்லது நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.